Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சங்குப்பூ வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை பார்க்க போகிறோம். சங்குப்பூவில் ஆறு ஒத்தடுக்கு சம்பு சங்குப்பூவில் ஆறு கலர்ஸ் இருக்குது, அதுவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளூ கலர் தான் நீங்கள் எடுத்துக்கணும் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இது வந்து நம்ம டீயாகவும் நம்ம பயன்படுத்தி குடிக்கலாம். டீ குடிக்கும்போது அதில் லெமன், ஹனி நம்ம இந்த மாதிரி ஃப்ளேவர் நம்ம ஆட் பண்ணி நம்ம சங்குப்பூ டீயாகவும் குடிக்கலாம். இதை வந்து நம்ம ஹேர் டை ஹேர் பேக் போடும்போது நமக்கு ஒரு நல்ல சூப்பரான பலன் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெஸ்டாரண்ட்டு சுவையில் நம்ம ஒரு கத்திரிக்காய் கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த கத்திரிக்காய் கிரேவி வந்து ஒயிட் ரைஸ், இட்லி, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் சொட்டை தலையில் சொட்டை தலை விழுந்தவங்க கூட இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மிக்ஸி ஜார் வந்து ரெகுலராக நம்ம சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருப்போம். திடீர்னு ஒரு நாள் பார்த்திங்கன்னா மசாலா நம்ம டக்குன்னு அரைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது மசாலா அரைஞ்சி வராது. ஏன்னா கருவி வந்து அந்த ஷார்ப்னஸ் குறைஞ்சிருக்கும். அது வந்து நம்ம சூப்பராக புதுசு போல் எப்படி மாற்றலான்னா, நம்ம ரெகுலராக சமையல் சமையலுக்கு சாப்பிடும்போது நம்ம முட்டைலாம் அவிப்போம்ல டெய்லியும், அந்த மாதிரி அவிக்கிற முட்டையை அந்த தோல் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் நல்லா வாஷ் பண்ணிட்டு வெயிலில் காய வச்சுடுங்க. காய வச்ச முட்டை தோலை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்திங்கனாலும் நல்லா கருவி கருவி வந்து நல்லா ஷார்ப்னஸ் சூப்பராக வந்துடும். அது நாங்கள் முட்டை சாப்பிட மாட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் லெமன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லெமன்லாம் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுவீங்கள்ல, அப்படி தூக்கி போடாமல் அதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஒரு நாலு தோல் எடுத்துக்கோங்க. அது கூட டிஷ்வாஷ் லிக்விடு கொஞ்சமும் ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா ஜாரும் நல்லா புதுசு போல் மாறிடும். நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், எந்த ஒரு மசாலா இல்லாமையும் இருக்கும், கருவியும் நல்லா சூப்பராக ஷார்ப்பாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ரெஸ்டாரண்ட் சுவை சுவையில் நம்ம கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து முந்திரி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, பட்டை கிராம்பு நாலு எடுத்துக்கோங்க, ஏலக்காய் ரெண்டு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், மல்லி ரெண்டு ஸ்பூன், எள்ளு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, தேங்காய் துருவல் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நான் வேர்க்கடலை வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன், நீங்கள் ரெண்டு ஸ்பூன் போதும், அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு. கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ வாங்கிக்கோங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய், எங்கள் செடியிலே கிடச்சிது, நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். க கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கணும் காம்பு, அப்போ தான் நம்ம காம்போடு பயன்படுத்தும் போது சுவை அதிகமாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க பொருளோட ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட மல்லி, மிளகு எல்லாம் ஃப்ரை பண்ணி முந்திரி எல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து எள், வெள்ளை எள் இருந்தால் எடுத்துக்கோங்க, சுவை அதிகமாக இருக்கும். வெள்ளை எள் இல்லைங்கிற பட்சத்தில் கருப்பு எள் கூட ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எள் பொரிஞ்சு வந்ததும் ஃபைனலாக தேங்காய் துருவல் போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறு ஆறுனதையும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட ஃபைனலாக அரைக்கும் போது மூணு துண்டு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு பத்து பல் எடுத்துக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் நான் எடுத்துக்கிட்டு நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் எப்படி கட் பண்ணுறதுன்னா எடுத்து இந்த மாதிரி நாலாக போட்டுக்கோங்க பீஸு. அந்த தண்டோடு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக கட் பண்ணாதீங்க. இப்போ அதில் உப்பு போட்டு தான் மசாலா அரைக்கணும், அப்போ தான் கத்திரிக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த மசாலாவை கத்திரிக்காயில் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சதையும் அதில் ம பச்சை மிளகாய், ரெட் சில்லி ஒன்று போட்டு கருவேப்பிலை போட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததும் கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஆயிலே வேக வச்சுடுங்க. வேக வச்ச உடனே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அதிகம் விடாதீங்க. இது வந்து நான் ஒயிட் ரைஸோடு சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்றீங்கன்னா ஒரு கத்திரிக்காயே போதும். அந்த அளவுக்கு நல்லா கிரேவியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபைனல் டச்சாக நீங்கள் தண்ணி கொஞ்சமாக விட்டு வேக வச்சுட்டு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் கொஞ்சமாக மல்லியில் கரம் மசாலா போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான கிரேவி ரெடி. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் நமக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓமவல்லி இலை நாலு எடுத்துக்கோங்க. கொய்யா இலை இந்த மாதிரி இளந்தளிராக இல்லாமல் கொஞ்சம் முத்துன இலையாக ஒரு நாலு எடுத்துக்கோங்க. மருதாணி இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இப்போது இதை அப்படியே நம்ம வச்சிடலாம். இன்னும் இது கூட நம்ம என்னென்ன பொருள் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சங்குப்பூ. இந்த இலைகள்லாம் நல்லா வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணிடுங்க. நல்லா தண்ணியில் எந்த ஒரு பூச்சியும் இல்லாத மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இப்போ சங்குப்பூ ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப்னால் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு இருந்தது, எங்கள் ஃப்ரெஷ்ஷாக செடியிலே இருந்தது, நான் அதை தான் பறித்து எடுத்துக்கிட்டேன். சங்குப்பூவும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வைங்க. ஏன்னா சின்ன சின்ன குட்டி எறும்பு பூச்சி அந்த மாதிரிலாம் இருக்கும். கலர் பாருங்கள் எவ்வளோ டார்க்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ப்ளூ கலர் சங்குப்பூ தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இது வந்து நம்ம டீயாகவும் நம்ம குடிக்கலாம். டீ குடிக்கும்போது இதில் வந்து நீங்கள் ஹனி, லெமன் அந்த மாதிரி ஆட் பண்ணி வெறும் தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி அது அதில் வந்து இந்த பூக்களை போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கிங்க. ஃபில்ட்ரு பண்ணுனா இந்த டிகாஷனில் நீங்கள் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஹனி அல்லது ஒரு ஸ்பூன் லெமன் விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிங்க. ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த சங்குப்பூவோட ஃப்ளேவர் பாருங்கள், ஆறு கலரில் இருக்கும். கலர்ஸு கலர்ஸு ஆறு கலர் இருக்கும். இப்போ நம்ம இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டிகாஷன் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா பபுள்ஸ் வர மாதிரி இருக்கும்போது நீங்கள் சங்குப்பூவாக ஆட் பண்ணுங்கள்.
இப்போ இந்த சங்குப்பூவை ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம இன்னொரு பூக்களும் நம்ம ஆட் பண்ணுறோம். அது என்னன்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி நான் வீடியோவில் சங்குப்பூ ஹேர் டை ஒன்று போட்டிருக்கேன். அந்த ஹேர் டையில் நான் வந்து கற்றாழை ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் கற்றாழை ஆட் பண்ணல. மெயினாக ஒரு இன்க்ரீடியன்ட் நான் ஆட் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹேர் வந்து நல்ல சைனிங்காக பளபளப்பாக நல்ல க்ரோத்தாக இருக்கும். நல்லா கருகருன்னு நீண்ட வளரும், இளநரை வராது. அது என்ன அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். அடுத்து நான் அந்த பொருளை ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக எப்படி ஒரு ப்ளூ கலர் வந்திருக்கு பாருங்கள். அந்த ஒரிஜினல் சங்குப்பூ கலர் ஃபுல்லாக அந்த தண்ணியில் நல்லா கலந்து வந்துடுச்சு. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, பொறுமை அவசியம். பொறுமையாக தான் லோ ஃப்ளேமில் தான் வச்சு நீங்கள் இந்த டிகாஷனை நீங்கள் ரெடி பண்ணணும். கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் ரெடி பண்ணுங்கள், அப்போ தான் பர்ஃபெக்டாக வரும். கலர் ஃபுல்லாக இறங்கிடுச்சு. இந்த பூக்கள் சங்குப்பூவில் இருந்தால் கலர் ஃபுல்லாகவே இறங்கிடுச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இன்னொரு பூ நம்ம ஆட் பண்ணலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ ஒத்த அடுக்கு தான் எடுத்துக்கணும், சிகப்பு கலர் தான் எடுக்கணும். இதில் இருக்க மகரந்தத்தை நீக்கிடுங்க. அந்த பின்பகுதியில் இருக்கிற அந்த பச்சை கலர் தண்டு பகுதியும் நீங்கள் நீக்கிடுங்க. அந்த மகரந்தமும் இந்த பச்சை கலரும் ரிமூவ் பண்ணிடுங்க. இதை எடுத்துட்டு இப்போது இந்த தண்ணியில் இந்த பூக்களை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தனை பூக்கள் போடுறோம் அப்படின்னா நான் ஒரு ஏழு பூக்கள் நான் எடுத்திருக்கேன். நான் செம்பருத்தி பூக்கள் ஒரு ஏழு பூக்கள் நான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த பூக்களும் இதிலே போட்டுக்கலாம். இப்போ இந்த ச சங்குப்பூ செம்பருத்தி பூ ரெண்டுமே வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஹேர் டானிக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டானிக்குன்னே சொல்லலாம். நீங்கள் ஹேர் டை பயன்படுத்தாமல் இந்த ஹேர் டானிக்கை மட்டும் நீங்கள் ரெகுலராக தலைக்கு குளிக்கும்போது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஹேரை நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இளநரை கண்டிப்பாக வராது. உங்களோட முடி செம கிரே கலரும் வராது, நல்லா கருகருன்னு அடர்த்தியாக இருக்கும். உங்களுக்கு நரை முடியே வரவே வராது. எண்பது வயசு தொண்ணூறு வயசு நூறு வயசு ஆனாலுமே நரை முடி வராமல் உங்கள் முடி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பரான எஃபெக்ட் தரும். இப்போ இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவு மசாலா கலக்காமல் டீ தூளும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது இது மூணும் நல்லா வந்து கொதி வரட்டும். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வந்து நல்லா கொதிக்கட்டும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க கற்பூரவள்ளி இலை, இது கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து இது ஓமவல்லின்னு தான் சொல்லுவோம். ஒரிஜினல் கற்பூரவள்ளி இலைங்கிறது அதில் டபுள் கலராக தெரியும் இருக்கும். அது எங்கள் வீட்டு கார்டன்லேயும் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக அதுவும் நான் ஆட் பண்ணுறேன்.
இது வந்து ஓமவல்லி இலை. இந்த தலையை நல்லா கையிலேயே நீங்கள் ஒன்று ரெண்டாக கசக்கி நீங்கள் முகர்ந்து பார்த்தீங்கன்னா இது இந்த இதனோட இலை வந்து ஓம ஓம வாசனை அடிக்கும். நம்ம முறுக்குக்கெல்லாம் போடுவோம்ல ஓமம், அந்த ஓம வாசனை அடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பேர் வந்து ஓமவல்லி இலை. இது கற்பூரவல்லி இலை இல்லை, ஓமவல்லி இலை. இது கூட நம்ம கொய்யா இலை நாலு இலை எடுத்திருக்கோம். அதையும் ஒன்று ரெண்டாக நம்ம பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து கொதிக்கணும். இப்போ என்ன போட்டிருக்கோம் நம்ம அப்படின்னா சங்குப்பூ போட்டிருக்கோம், செம்பருத்தி பூ போட்டிருக்கோம், டீத்தூள் போட்டிருக்கோம், ஓமவல்லி இலை, கொய்யா கொய்யா இலை போட்டிருக்கோம். இப்போ இது எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி இதனோட கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் கொதிக்கட்டும். இது நல்லா கொதி வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் நம்ம வேறு பவுலுக்கு நம்ம மாற்றி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள், நல்லா வந்து சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. ப்ளூ கலர் வந்து நல்லா பிளாக்காக மாறி வந்துடுச்சு. இப்போது இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஃப்ரெஷ் மருதாணி இலையை நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு, வெந்து வந்துடுச்சு, கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு.
இப்போது நல்லா வந்து தண்ணி பாருங்கள், நல்லா சுண்டி வந்துடுச்சு.
இப்போ நம்ம இந்த தண்ணியை ஒரு பவுலுக்கு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம ஊற்றிருக்க தண்ணி பாதியாக வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடலாம்.
இது இவ்வளோ சூடாக வந்து நம்ம கலக்கக்கூடாது. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். கலர் பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சங்குப்பூ போடும்போது எப்படி ப்ளூ கலராக இருந்தது, இப்போ பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
நல்ல ஒரு டார்க் கலரில் இருக்குது பாருங்கள்.
நல்ல ஒரு கலர் டார்க் கலரில் கிடச்சிருக்கு நமக்கு.
நம்ம செம்பருத்தி பூ போட்டிருக்கறனால அதனோட கலர் வந்து கொஞ்சம் ரெட்டிஸாக இருக்கும்.
இந்த ஹேர் டானிக்கை நம்ம ஹேருக்கு அப்படியேவும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம்.
நம்ம மருதாணியோட இந்த தண்ணியை ஆட் பண்ணி நம்ம கலக்கும்போது நல்ல ஒரு டார்க் பிளாக் கலரில் நமக்கு கிடைக்கும்.
ஸ்ப்ரே ஹேரில் எந்த ஒரு ஆயில் பசையும் இல்லாத பட்சத்தில் இந்த ஹேர் டானிக் மட்டும் நீங்கள் உங்கள் ஹேரில் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்டு வந்தாலுமே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். இப்போ நல்லா இது ஆறிடுச்சு.
இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்த மருதாணியை இப்போ நம்ம ஒரு அயன் பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம்.
இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு அயன் பாத்திரம் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அயன் பாத்திரம் தான் எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக அயன் பாத்திரத்தில் தான் மாற்றணும். இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு நம்ம கொதிக்க வைக்க போகிறதில்ல.
அப்போ தான் முழு பலன் நமக்கு கிடைக்கும். இதில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா மருதாணியில், அந்த பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
மருதாணியை நம்ம அப்படியே கலந்து தான் வைக்க போகிறோம். இப்போ அரைச்சி வச்ச மருதாணியை நம்ம இந்த கடாயில் மாற்றிக்கலாம்.
நான் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு நான் அரைச்சிட்டேன். அதனால் திரும்பவும் கொஞ்சம் மருதாணி ஆட் பண்ணி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன்.
தண்ணி கம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஆட் பண்ணினதுனால தண்ணி மாதிரி இருக்குது.
இப்போ இதை ஆட் பண்ணிட்டோம். இது கூட இன்னும் கொஞ்சம் மருதாணி தழை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி அதிகமாக நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் கொஞ்சம் மருதாணி இலையை போட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி இதனோட கலந்துக்கோங்க.
ஏன்னா இது லிக்யூடாக இருக்குது பாருங்கள், ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு அரைங்க. ஃபஸ்ட்டே தண்ணி அதிகமாக விட்டுட்டிங்கன்னா இப்போது நான் எப்படி எடுத்தனோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் கிடைக்கும். இப்போது திரும்பவும் ஒரு கைப்பிடி அளவு நான் மருதாணி எடுத்துக்கிட்டேன்.
எடுத்து இப்போ அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி ஃப்ரெஷ் இலை அரைச்சி நம்ம ஹேருக்கு போடும்போது சூப்பரான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
இப்போது ஒன்றா கலந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த ஹேர் டானிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் கலந்துருங்க.
இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த இந்த டிகாசனை இந்த மருதாணி பேஸ்ட்டோட நம்ம கலந்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நீங்கள் இந்த டானிக்கை ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துருங்க.
ஆல்ரெடி இது கொஞ்சம் லிக்யூடாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கம்மியாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். தண்ணி அதிகமாக நான் ஊற்றலை.
நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை உடனே நம்ம ஹேரில் நம்ம அப்ளை பண்ண போகிறதில்ல.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பாருங்கள், நல்லா வந்து இந்த தண்ணி மட்டும் விட்டு நம்ம கலக்கும் போதே நல்லா சூப்பராக வந்து கலர் வந்து கொஞ்சம் நல்லா கருப்பு கலராக நல்லா பிளாக்காக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு ஓரளவுக்கு.
பாருங்கள், நம்ம இந்த டானிக்கு ஊற்றி நல்லா கலந்து கொடுக்கவுமே கலர் பாருங்கள் நல்லா பிளாக்காக இருக்குது. இதை வந்து நம்ம எட்டு மணி நேரம்லாம் வச்சு வைக்க போகிறதில்ல. இதை வந்து ஒன் டே இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க.
இதை நம்ம இப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறதில்ல.
ஒன் டே கண்டிப்பாக இருக்கணும்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு தட்டு வச்சு நீங்கள் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நம்ம எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம்.
ஒன் டே விடணும். இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க.
இப்போ ஒரு தட்டு போட்டு காற்று போகாத அளவு ஒரு தட்டு போட்டு நீங்கள் மூடி வச்சுடுங்க.
ஓவர் நைட் இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் அப்படியே விடும்போது தான் ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்.
மீதம் இருக்க இந்த டிகாஷனை நீங்கள் அப்படியே வச்சுடுங்க. மறுநாள் நம்ம பார்க்கும்போது கெட்டியாக இருந்ததுன்னா நம்ம இந்த டிகாஷனை ஊற்றி நம்ம கலந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம்.
நான் வந்து ஆல்ரெடி சொன்னது எட்டு மணி நேரம் சொல்லியிருப்பேன். இது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுறணும். ஒன் டே ஃபுல்லாக அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல். ஒன் டே கழித்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டோம். ஒன் டே கழித்து நம்ம இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒன் டே கழித்து பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு கருப்பாக எப்படி மாறி இருக்கு பாருங்கள்.
பாருங்கள், ஒன் டே கழித்து நான் எடுத்து பார்க்குறேன். நானே ஆச்சரியப்பட்டேன், இந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குமா அப்படின்னு.
இப்போ உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நீங்கள் இண்டிகோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போது நம்ம அதுக்கப்புறமா நம்ம இண்டிகோ பவுடர், அதான் அவுரி பவுடர், நம்ம ஹேருக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
அதாவது அவுரி பவுடர் நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணி அது கூட ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் உப்பு போட்டு நல்லா கலந்துடுங்க.
ஆட் பண்ணி அது கூட ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க. சா சால்ட்டு எதுக்கு போடுறோன்னா நம்ம ஹேரில் நல்லா கலர் பிடிக்கும், அதுக்காக தான் சால்ட்டு ஆட் பண்ணுறோம்.
உப்பு எதுக்கு போடுறோம் அப்படின்னா நல்லா ஹேரில் கலர் பிடிக்கும், அதுக்காக தான் உப்பு போடுறோம்.
சால்ட்டு போட்டால் முடி கொட்டுமா அப்படின்லாம் கேட்காதீங்க, கண்டிப்பாக முடி கொட்டாது.
கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை மட்டும் நீங்கள் போடுங்க, அதிகம் போடாதீங்க.
கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இண்டிகோ பவுடர் போட்டு நம்ம சால்ட்டும் கொஞ்சம் போட்டு கலக்கும் போது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்ல ஒரு ஹேர் டை நமக்கு பர்ஃபெக்டான ஹேர் டை நமக்கு கிடச்சிருச்சு.
நல்லா சூப்பரான ஒரு ஹேர் டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வீட்லேயே நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் சூப்பரான ஒரு ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்.
இப்போ இதை வந்து உங்கள் ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா, கண்டிப்பாக உங்கள் ஹேர் நீங்கள் வாஷ் பண்ணியிருக்கணும்.
நீங்கள் கெமிக்கல் ஹேர் டைலாம் பயன்படுத்தும் போது அலர்ஜி, கொப்பளம், புண்கள், நெத்தியில் கருமை திட்டு திட்டாக படும், கண்களுக்கு கீழே கருவளையம் வரும், சுவாச பிரச்சனை வரும், கேன்சர் வரும்.
அதில் எந்த ஒரு ஆயில் பசையோ அழுக்கோ இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள், இதில் எந்த தலையில் பாருங்கள் எவ்வளோ நரைமுடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
அந்த மாதிரிலாம் எதுவுமே வராமல் நம்ம சூப்பரான ஒரு சங்குப்பூ ஹேர் டை வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஹேரில் எந்த ஒரு அழுக்கும் இல்லாத இந்த மாதிரி ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க.
ஹேர் பாருங்கள், இதில் எவ்வளோ நரைமுடி இருக்குன்னு இந்த ஹேரில் அப்ளை பண்ணி ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டில் அப்படியே விட்டுருங்க.
அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர்லேருந்து ரெண்டு ஹவர் வரைக்கும் கூட நீங்கள் அப்படியே விடலாம்.
ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இது வந்து கெமிக்கல் இல்லாத ஹேர் டை தான்.
நார்மல் வாஷ் பண்ணிட்டிங்கன்னா வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க.
ரெண்டு ஹவர் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும்.
சூப்பராக நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்.
நீங்கள் போட்டு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக சொல்லுங்கள்.
பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப சூப்பராக அமேசிங்கான ரிசல்ட்டு எனக்கு கிடச்சிது.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் சொல்லியிருக்க டிப்ஸில் எந்த டிப்ஸு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்திட்டு வந்திருந்தீங்கன்னா இது தொடர்ச்சியாக இந்த ஹேர் டையை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
இது வரைக்கும் என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் இனி பண்ண போகிறவங்களுக்கும் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you.
மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
அது வரைக்கும் பாய்.
பாய்.